அடுத்த வருஷம் பார்த்துக்கலான்னு சொல்லி யோசனையோடு இருந்தேன். ஆனால் வந்து அம்மா ஃபோன் பண்ணி கண்டிப்பாக வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அம்மா கூப்பிட்றது அம்மனே கூப்பிட்ற மாதிரி யோசித்து கிளம்பியாச்சுங்க. ஆனால் எனக்கு உடம்பு கொஞ்சம் சரியில்லாமல் தான் இருந்துச்சு. ஆனால் இருந்தாலும் இந்த வாய்ப்பெல்லாம் வருஷத்துக்கு ஒரு முறை வர்றதுனால கிளம்பியாச்சு. அப்படி என்ன வாய்ப்புன்னு தானே பார்க்குறீங்க? கருவறைக்குள்ளே நம்மளே உள்ளே போய் அம்மனுக்கு பூவை போட்டு ஆரத்தி காமிக்கலாம். இந்த வாய்ப்பு வந்து வருஷத்துக்கு ஒரு முறை இந்த கோயிலில் வச்சுருக்காங்க. இப்போ நழுவ விடாமல் நானும் எங்கள் அம்மாவும் போனோம். நான் வந்து பைக் ஓட்டிகிட்டு போகலான்னு நினச்சேன். ஆனால் வந்து எனக்கு தான் உடம்பு சரியில்லாதனால என் ஹஸ்பண்ட் காரில் இட்டுட்டு போய் எங்கள் அம்மாவையும் கூப்பிட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் போய் அந்த விழாவில் கலந்துக்கிட்டு வந்துட்டோம். இந்த விழாக்கு பேர் வந்து பூச்சாரல். இது வந்து வருஷத்துக்கு ஒரு முறை வரும். பெண்கள் மஞ்சள் நிறம், ஆரஞ்சு கொஞ்சம் லைட் ஷேடில் அந்த மாதிரி கலரில் தான் புடவை கட்டிக்கிட்டு வரணும். கன்னி பெண்களாக இருந்தாலும் மஞ்சள் நிறத்தில் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அவங்க வந்து அம்மன் புடவையை கொடுத்து நம்மளை கட்டிக்கிட்டு தான் மூலஸ்தானத்துக்குள்ளே விடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போகும்போதே வந்து உற்சவர் சிலைன்னு வச்சுருப்பாங்க. அதில் வந்து நம்ம கையால் அம்மனுக்கு தாலி கட்டிட்டு அதுக்கப்புறமா போய் உள்ளே போய் மூலஸ்தானம் கருவறைக்குள்ளே போய் பூவை தூவி ஆரத்தி பண்ணி தொட்டு கும்பிட்டுட்டு வரலாம். இந்த வாய்ப்பு தான் எனக்கு கிடச்சிது. கிட்ட வந்து பூ கூடையோ இல்லை தாம்பல தட்டோ இல்லை பேஷனோ எதுவாக இருந்தாலும் புதுசாக இருக்கணும். அந்த கூடையில் வந்து நம்ம வந்து வீட்லேயே வந்து ஒரு இந்த பூ வந்து 30 ரூபாய்க்கு வாங்கினோம். ரோஸ் வாங்கி நாங்கள் உதிர்த்து வச்சுக்கிட்டோம். அந்த மாதிரி வாங்கி இந்த மாதிரி வந்து பூக்கூடையில் நிரப்பிக்கிட்டு ஒரு தாலி கயிறு, மஞ்சள், மஞ்சா குங்குமம் எடுத்துகிட்டு போனோம். இதே உங்களால் வாங்கிட்டு வர முடியலன்னா கோயிலாண்டியே விற்பாங்க. அது வந்து மொத்தம் 200 ரூபா. ஆனால் நம்ம இதுக்கப்புறம் என்ன பண்ணோம், ஒரு டிக்கெட் வாங்கணும் உள்ள கருவறைக்குள்ளே போகிறதுக்கு. அது வந்து ஒரு 65 ரூபா. மொத்தம் ஒரு 100 ரூபாய்க்குள்ளே முடிஞ்சிருச்சு. இந்த வாய்ப்புக்கு 100 ரூபா ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அதனால் நிறைய பெண்கள் வந்து இதில் கலந்துக்கிட்டு செஞ்சாங்க. யாரோ ஒரு சிலர் தான் வந்து கோயிலில் விற்கிற கூடையை வாங்குறாங்க. அது வந்து 200 ரூபா. அதான். ஆனால் நிறைய பேர் வந்து நாங்கள் செய்கிற முறையில் தான் வீட்டில் இருந்தே கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வெளியில் வரும்போது நம்மளுக்கு வந்து ஒரு பேக் மஞ்சப்பையில் வந்து குங்குமம், விபூதி, அதுக்கப்புறம் பிரசாதம், ஒரு சின்ன தட்டு அவங்க வந்து நம்மளுக்கு சார்பாக கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நிறைய பூ எடுத்துகிட்டு போகலாங்க. அன்றைக்கி எல்லா சிலைக்கும் நம்ம கையால் பூ தூவிட்டு வரலாம். அன்றைக்கி கோயில் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா பூவாலேயே நிறைஞ்சிருக்கும். அதனால தான் அந்த விழாக்கு பூச்சாரல் என்று பெயர்.